Hi friends, நான் எப்பவும் பார்த்தீங்கன்னா பம்பரில் ரெண்டு மணி ஷோ, கேஎல்ல மூணு மணி ஷோக்கு ஒரே கெஸிங் கொடுப்பேன். நீங்கள் நீங்கள் போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடி ரெண்டு ஒரே நாளுக்கு ரெண்டு ட்ரா வரும் இல்லையா, ரெண்டுத்துக்கு சேர்த்து ஒரே கெஸிங் கொடுப்பேன். அதே மாதிரி தான் எடுத்தேன். ஆனால் பம்பர் மட்டும்தான் நான் சொல்லி கொடுத்தேன், கேஎல் ப்ளஸ்ஸு சொல்லி கொடுக்கல. அப்படி சொல்லி கொடுத்துருந்தா இன்றைக்கி பாக்ஸு ஃபுல் வின்னிங் இருக்குது, ஏபிபிசி ஏசி இருக்குது. ஆனால் நான் சொல்லி கொடுக்கல, பம்பர் மட்டும்தான் சொல்லி கொடுத்தேன். அதனால் இது செல்லாது, பம்பர் மட்டும்தான் கெஸிங். இது ஒரு நாளைக்கு ரெண்டு ஷோ வந்துச்சுன்னா ரெண்டு ஷோவும் ஒரே கெஸிங் கொடுப்பேன். மிஸ் ஆகிடுச்சு. அதே மாதிரி எல்இ சேனலில் கூட பம்பர் மட்டும்தான் சொல்லி கொடுத்தேன், கேஎல் சொல்லி கொடுக்கல. இதில் கூட பாருங்கள். பம்பர் ரிசல்ட் அறுநூற்றி பதினேழு. பம்பர் வந்து எட்நூற்றி இருபத்தஞ்சு ரிசல்ட். அஞ்சு பத்து இருபத்தஞ்சு. எஸ்எம் ஜீரோ இருபத்தி மூணு Mr Thozha. A board, B board, C board. Zero ஒன்று அறுபத்தி ஏழு ஜீரோ எட்டு.
டூ டிஜிட் அறுபது ஜீரோ ஆறு பதினாறு அறுபத்தி ஒன்று எழுபது ஜீரோ ஏழு பதினேழு எழுபத்தி ஒன்று. நம்பர் கம்மியாக இருக்குது, கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். காசு வேணும்னா ப்ளே பண்ணுங்கள். விளையாட்டில் லாபம் நஷ்டம் வரும். புத்தா புத்திசாலித்தனம் தான் வேணும். பாக்ஸ் அறுபது அறுபத்தெட்டு எழுபது எழுபத்தெட்டு அறுபது அறுபத்தி எட்டு எழுபது எழுபத்தெட்டு. ஆல் the best. பார்க்கலாம், வின்னிங் வரும். ஃபேமஸ் நம்பர் போஸ்ட் பாருங்கள். ரெண்டே நம்பர் டைரெக்டாக ப்ளே பண்ணுங்கள். ஃபைவ் லேக்ஸ் வின் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.